சக்தி, சிவபதி, வேலு எல்லாருமே சேர்ந்து ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. இங்கே பாருமா, இந்த ஸ்கூலை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஸ்கூலை நீ தான் நிர்வாகம் பண்ணணும், நீ தான் நல்லா பார்த்துக்கணும், ஏன்னா நீ வாத்தியாரோட பொண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே சந்தோஷப்படுறாங்க. அங்கேருந்து அவர் அப்படியே போகிறாரு. அப்போ வேலுக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நான் படிக்கும் போது நான் என்ன நினச்சனோ அது அப்படியே என் கண்ணு முன்னாடி வந்தா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி. வேலு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்பா எப்பவுமே அப்படிதான், ஆனால் அவர் நினச்சா இந்த ஸ்கூலை வந்துட்டு எதுவும் உனக்கு தராமல் இருக்கலாம், ஆனால் கொடுத்துருக்காரு, அவருக்கு கொஞ்சம் நல்ல மனசு தான் அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்லிகிட்டே இருக்காரு. அதுக்குள்ளே எல்லாருமே பேட்டி எடுக்க வந்துட்டாங்க. என்ன திடீர்னு ஸ்கூல்லாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, இல்லை அதுக்காக இல்லை, நாலு பசங்க நல்லா படித்தா நல்லது தானே, நானும் படிக்கலை, என் பையனும் படிக்கலை, ஆனால் என் மருமக நல்லா படிச்சிருக்காங்க, அதனால தான் நாலு பசங்களுக்கு என் மருமக சொல்லி கொடுத்தாலே போதும், நிறைய பேரை உருவாக்கணும், நல்ல ஒரு அறிவாளிகளை இந்த ஸ்கூல்லேருந்து உருவாக்கணும், அதுக்காக தான் நான் இந்த ஸ்கூலை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சிவபதி சொல்கிறாரு. சரி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அதுக்கு சக்தி சொல்கிறாங்க, இல்லை நிறைய குழந்தைங்கள இந்த ஸ்கூல்லேருந்து உருவாக்கணும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் அதுக்காக தான் இந்த ஸ்கூலை அவர் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. படிப்புன்றது ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி வேலும் சொல்கிறாரு, ஆமாம் இந்த ஸ்கூல் வந்துட்டு எங்கள் அப்பா வாங்கியிருக்கிறதுக்கு காரணமே நிறைய பேரை உருவாக்கணுன்றதுக்காக தான், கண்டிப்பாக படிப்பை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலுவும் சொல்கிறாரு. எங்கள் அப்பா எப்படி தெரியுமா, அவர் ஒரு அப்படியே ஒரு சிற்பி மாதிரி தன்னைத்தானே அப்படியே செதுக்கிப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அவர் ரொம்ப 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 நல்லவர், அவர் எல்லாருக்குமே நல்லது செய்யணும்னு நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேலு சொல்கிறாரு. எங்கள் அப்பா தான் எனக்கு முன் உதாரணமே, வேறு யாருமே எனக்கு வேண்டாம், எங்கள் அப்பாவை நினச்சாலே போதும் நான் பெரிய ஆளாக ஆயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிதான் அதை கேட்டோடைய சிவபதி அப்படியே பஸ் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதே மாதிரி அவரும் சொல்கிறாரு, நிறைய பேர் வந்துட்டு படிக்கணும், அதுக்காக தான் நான் அந்த ஸ்கூலை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். சரி சரி வாங்க வாங்க டைம் ஆயிடுச்சு, ரிப்பன் கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே கூப்பிடுறாங்க. அங்கே போகிறாங்க. போன உடனே இங்கே வாமா சக்தி, இங்கே வா, கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு வே ரெண்டு பேருமே கூப்பிடுறாரு சிவபதி. கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் ரிப்பன் கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நாங்களா, நாங்கள் எதுக்காக, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் பேட்டி எடுத்துகிட்டே இருக்காங்க. அப்போ ஒருத்தர் ஓடி வராரு, வந்து நான் தான் பக்கத்தில் நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு, நீங்கள் அன்றைக்கி எனக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்களா பாருங்கள், நான் வந்துட்டு இதில் சேர்ந்துட்டேன், நானும் இங்கே ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அன்னைக்கு நான் உன் மூச்சை பார்த்து சொன்னம்மா, ரொம்ப நல்ல பொண்ணு நீ, அஷ்டலட்சுமி உன்னோட முகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தியா இப்போ எவ்வளோ பெரிய ஸ்கூல் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்கிறாரு. ரிப்பனை கட் பண்ணுறாங்க சக்தி. எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க, பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. ஸ்கூல் உள்ளே போகிறாங்க சக்தி. போன உடனே கூட்டிகிட்டு போய் டீச்சர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இவங்க தான் இந்த ஸ்கூலை வாங்கியிருக்காங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இங்கே பாருங்களா பசங்களா, நான் வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேன், உங்களை பற்றி எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே வேலு பார்க்குறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு அப்படியே ஒளிஞ்சு நின்று பார்க்குறாரு. எல்லார்கிட்டையுமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே வேலு நினச்சி பார்க்குறாரு, அவருக்கே கிளாஸ் எடுக்கிற மாதிரி அப்படியே கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன என்ன பண்ணுறீங்க நீங்கள், பெஞ்ச் மேலே ஏறி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலுவை சக்தி சொல்கிற மாதிரி அப்படியே ஹார்ட்லாம் வச்சு காமிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனா வீட்டில் பயங்கர கோவமாக கத்துறாங்க. என்ன என்ன அத்தான், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் தங்கச்சி இங்கே வந்தால் தான் நான் அங்கே வரணுமா? எனக்கு ஒன்றுமே புரியல. இவ்வளோ நாள் என் ஞாபகமே உங்களுக்கு இல்லை இல்லை உங்கள் தங்கச்சி சக்தி வந்தவுடனே தான் என்னை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வரீங்க. ஏன் இதுக்கு முன்னாடி நான் பாசத்தை எதிர்பார்த்தேன், ஆனால் இனிமேல் நான் எதிர்பார்க்கவே மாட்டேன். புரியுதா? என்ன பண்ணணும்? அழணுமா, சிரிக்கணுமா, இல்லை எங்கே இருக்க வேலைலாம் செய்யணுமா? நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அத்தான். ஆனால் அன்புன்றதுலாம் எனக்கு வேண்டவே வேண்டாம். அது எப்போவுமே நிரந்தரம் இல்லைன்னு நான் தெரிஞ்சுக்கினேன் அப்படின்னு மீன்.